தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைலாம் ஓகே. மாடு கயிறு வாங்கலாம்
ஹலோ ஹலோ, இப்போ மாடு கயிறு வாங்கலாம். போ அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வாங்கண்ணே. முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வந்து உட்காந்துக்குங்கண்ணே.
மாமா, பின்னாடி வாங்க, கண்ணாடி போட்டிருக்க மாமா, வாங்க பின்னாடி.
Okay, your time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை திருச்சி மாவட்டம் இடையபட்டி சேகரவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு திருச்சி புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம்
தி கலுங்குப்பட்டி, தி அய்யனார்புரம், தி எழுவக்காரம்பட்டி, தி மாணிக்கம்பட்டி,
திருவாதவூர் நல்லையன் வகையரா கொட்டகுடி மத யானை வகையரா இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே
முத்தாய்ப்பான மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி புறநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் யோகேஷ் நினைவாக கல்லானை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக T Kalungupatti, T Ayyannarpuram, T Ezhuvakkaraiyanpatti இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டினுடைய ஆட்டை நாயகன் அழகர் நினைவாக கலுங்கப்பட்டி முத்துராம் முத்துக்குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணை வழங்க சிறப்பிக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அப்ப அல்லூர் அல்லூர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க, இல்லாட்டி வடை கட்டிட்டு இருக்க போல வாங்க. எல்லாரும் ரெண்டு பேரும் வந்து பிரைஸ் வாங்கிட்டு போங்க. முடிஞ்சோன்னு வாங்கிட்டு போயிருந்திருக்கான. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தையும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
வல்லவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு மான்குட்டி காளையினுடைய உரிமையாளர் தினேஷ் டாட்டா ஏ கே கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை விழா
அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு செய்தி தொடர்பாளர் நக நலச்சங்கத்துடைய மாநில தலைவரும் மண்ணினுடைய மைந்தனும் வசீகர பாரதி என்கின்ற ஜெகநாதன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
வெள்ளை காளையா, கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது திருச்சி புற நகரா.
நாளைய வரலாறு
வாங்க ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு நூறு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த ஹட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடாடகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் நன்றி கடன்கள் இருந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அஞ்சூர் நாடு தோரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியன சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் ஸ்பாட்டன் ஜிம்மினுடைய உரிமையாளர் ராஜேஷ் அவர்களையும் கீழ வளவு நேதாஜி மகேஷ் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அழைப்புதலை ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளம நாகியம்மன் குழு வீரர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மேலூர் நகர் ஸ்பாட்டன் ஜிம்மினுடைய உரிமையாளர் ராஜேஷ் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து வருகை தந்துள்ள அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள ஸ்பாட்டன் ஜிம்மினுடைய உரிமையாளர் ராஜேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவரோடு இணைந்து வருகை தந்துள்ள கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காளை,
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பணசுவாமி குழு தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளி விரட்டுடைய ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக கலுங்குப்பட்டி முத்து ராமன் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வருகை தந்துள்ள மேலூர் காவல் நிலையத்துடைய காவல் அதிகாரி அவர்களையும் மற்றும் மருத்துவ குழுவிற்காக பணிபுரிவதற்காக வருகை தந்துள்ள மீனாட்சி மிஷின் மருத்துவமனை குழு அன்பு சொந்தங்களையும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK Media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பிரவீன் உரிமையாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நாலுகுளம் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் கோவில்பட்டி கண்ணன் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் என்றாலே ஒரு தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளைக்காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பாண்டியனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பணசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்துள்ள பாண்டித்துரை அம்பலம் நினைவாக பி செல்வகுமார் பிரதர்ஸ் அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருவாதவூர் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் பாண்டித்துரை அம்பலம் நினைவாக பி செல்வகுமார் பிரதர்ஸ் அண்ணன் செல்வகுமார் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருவாதவூர் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் பாண்டித்துரை அம்பலம் நினைவாக பி செல்வகுமார் பிரதர்ஸ் அண்ணன் செல்வகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல்ல ஒரு அப்போ வல்ல ஒரு ஆளு
நம்பர் பதிமூணு மூணு வாழை விட்டதுக்கு அப்புறம் பிடிங்க, கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நட நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி புறநகர் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா, ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
மதுரை மாநகரின் புண்ணிய பூமியிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது திருச்சி புறநகரா?
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சீட்டியடிங்க, கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாடு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட திருச்சி மாவட்டம் இடையபட்டி சேகர் வெள்ளைக்காலின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
பிரைஸ் வாங்கிட்டு போருங்க.
இப்ப எம்எம்ஏ வந்துருங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. இப்ப எம்எம்ஏ தெற்கு தெரு வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
பிரைஸ் அப்ப விரைந்து வாங்க. அப்ப மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டிய வரது கரிகாலன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.